அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக பராசக்தி முதல் படையப்பா வரை நடிகர் திலகத்தினுடைய படங்களிலே நமது ஐயா டிஎம்எஸ் இசை சக்கரவர்த்தி அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடி கொண்டிருக்கிறார் என்றதை நாம் வரிசை கிரமமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே நடிகர் திலகம் இருநூத்தி நான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே வெளிவந்த திரைப்படம் புன்னகை அரசி கே ஆர் விஜயா அவர்களுடைய தயாரிப்பில் அசோகா பிரதர்ஸ், இயக்கம் டி யோகானந்த். இந்த திரைப்படம் நடிகர் திலகத்தோடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் முதலில் இணைந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படம் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம். Sivaji Ganesan, K R Vijaya, super star Rajinikanth மற்றும் பலர் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசை இளையராஜா, பாடல்கள் கவியரசு கண்ணதாசன், வாலி. இதுல நம்ம நிறைய பாடல்கள் இருக்குது. பட் நம்ம டிஎம்எஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு பாடல் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு பாடல் ரொம்ப பிரமாதமா இருக்கும். எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா.
வண்ணமே அன்பு பூவண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வண்ண பூ வாடுமே. என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய இருநூத்தி ஏழாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே வெளிவந்தது. எஸ் எஸ் கே பிலிம்ஸ், இயக்கம் எஸ் பி முத்துராமன், பாடல்கள் கவியரசு கண்ணதாசன், இசை இளையராஜா. சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா நடித்த திரைப்படம். இந்த படத்துல வந்து அருமையான பாடல், நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, அந்த ஒரு பாடல் இருக்கும். அதை விட இந்த பாடல் தான் ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த பாடல். ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா, நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா, ஐம்பதிலும் ஆசை.
யூசுவலா பெத்தவங்களை ஏமாத்திட்டு பிள்ளைகள் காதல் செய்ய போவாங்க. ஆனா நம்ம விஷயத்துல பிள்ளைய ஏமாத்திட்டு நான் காதல் செய்ய வேண்டியிருக்கு.
என்னங்க இந்த வயசுல?
உனக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு இந்த வயசுலதான் எல்லாமே புரியுது.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும்.
என்றென்றும் பதினாறு போலே இருப்பது உன்மேனியே, என்றென்றும் பதினாறு போலே இருப்பது உன்மேனியே. வீடு வரும் போது ஓடி வரும் மாது நினைவில் இன்னும் நிற்கின்றாள். ஆறு சுவை செய்தாள், அருகிருந்து தந்தாள், அன்பு மிக்க தாயாகின்றாள். ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம் தானம்மா.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய இருநூத்தி பத்தாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே வெளிவந்தது. Sivaji புரொடக்ஷன்ஸ், இயக்கம் கே விஜயம். இந்த திரைப்படத்திலே நடிகர் திலகம், ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா, தேங்காய் சீனிவாசன் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம். படத்தினுடைய பெயர் ரத்த பாசம். இந்த படத்திற்கு இசை மெல்லிசை மாமன்னர். இந்த படத்துல வந்து அருமையான ஒரு பாடல் நம்ம இப்ப பார்க்கலாம். என் உள்ளம் என்கின்ற வானத்திலே பொன்மேகம் தவழ்கிறது, ஓர் உண்மை எப்போது தெரிகின்றது, புது உறவும் வருகின்றது.
என் உள்ளம் என்கின்ற வானத்திலே பொன்மேகம் தவழ்கின்றது, ஓர் உண்மை இப்போது தெரிகின்றது, புது உறவும் வருகின்றது. ஒரு பூ மரத்தில் இரு தேன் கனிகள் பாசம் கொண்டாடுது, பாதை ஒன்றானது. என் உள்ளம் என்கின்ற வானத்திலே பொன்மேகம் தவழ்கின்றது, ஓர் உண்மை இப்போது தெரிகின்றது, புது உறவும் வருகின்றது.
அன்பு என்னாலும் தாயாகலாம் பிள்ளை இல்லாமலே. அன்பு என்னாலும் தாயாகலாம் பிள்ளை இல்லாமலே. தங்கை உள்ளத்தை நான் கொள்ளலாம் அண்ணன் சொல்லாமலே. கண்கள் தாலாட்டினார் யாரும் உறவாகலாம், கைகள் உறவாடினார் கல்லும் சிலையாகலாம். என் உள்ளம் என்கின்ற வானத்திலே பொன்மேகம் தவழ்கின்றது. ஓர் உண்மை இப்போது தெரிகின்றது, புது உறவும் வருகின்றது.
மஞ்சள் கொண்டாடும் மாணிக்கமே மழலை நீ கண்டது. மஞ்சள் கொண்டாடும் மாணிக்கமே மழலை நீ கண்டது. மழலை நீ காணும் நேரத்திலே மாமன் தான் வந்தது. ஆறு ரெண்டாகலாம், மீண்டும் ஒன்றாகலாம், காலம் விளையாடலாம், மீண்டும் திசை மாறலாம். என் உள்ளம் என்கின்ற வானத்திலே பொன்மேகம் தவழ்கின்றது.